வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு க்ளோஸ் நெக் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். க்ளோஸ் நெக் ப்ளவுஸ் வந்து சைனீஸ் காலர் வச்சு ஒரு ப்ளவுஸு, ஃப்ரண்ட் வந்து பிரின்சஸ் கட் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் that cut பண்ணுறோம். கீழே இந்த பிசுரெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும். கீழே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு 13.5 இன்ச்சு ஹைட்டு, கீழே தையல் குட்டம், மேலே ஆஃப் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 14. இந்த ஷோல்டர் கிராஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இங்கேருந்து 13 இன்ச்சு ஹைட்டு. நம்ம இந்த மேலே ஷோல்டர் கிராஸ் இருக்கிறதுனால ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். அது கிராஸில் கொஞ்சம் குறையும், ஒரு கால் இன்ச்சு வரைக்கும் சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ கன்டினியூ பண்ணிடுவோம். ஷோல்டர் வந்து 14.5, 7.25 ப்ளஸ் ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு இங்கே 1 இன்ச்சு ஷோல்டர் கிராஸு. காலர் வந்து 14, காலர் வந்து 14 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். இப்போ 15 டிவைடட் 5, 3 இன்ச்சு. அந்த 3 இன்ச்சு இங்கேருந்து வச்சுக்கணும். 34 அப்பர் செஸ்ட்டு, 34 டிவைடட் 6, 5.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 5.75 ஆம்கோல் வச்சுருக்கோம். செஸ்ட் 34, 8.5 ப்ளஸ்ஸு 3/4, இடுப்பு 28.5, 7 inch 1 point plus 1 inch dot, 1.5 inch ஸ்டிச்சிங்க்கு, இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. ஆம்கோலினுடைய உயரம் ரெண்டுக்கும் சென்ட்ரு ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கணும். இது அக்ரா செஸ்டினுடைய இடம். லைட்டாக ஒரு கால் இன்ச்சு இங்கேருந்து கிராஸ் பண்ணிக்கிட்டு ஆம்கோலுடைய உயரம் இங்கே மார்க் பண்ணணும்.
இங்கே இந்த அக்ராஸ் செஸ்ட்டில் இந்த கால் இன்ச்சுக்குள்ளே ஒரு நூல் உள்ளே இருக்கிற மாதிரி இந்த ஷோல்டர்லேருந்து தையல் தும்பு வச்ச இடத்துலேருந்து இந்த ஷேப் எப்படி எடுத்துக்கணும். இங்கேருந்து ஆம்கோலினுடைய ரவுண்டு இதிலேருந்து வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த ஷேப்பை இங்கேருந்து ஆம்கோலுடைய அளவை இப்படி அளந்து செக் பண்ணிக்கணும். ஆம்கோல் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு 7.5 இன்ச்சு நமக்கு ஆம்கோல், 15 இன்ச்சு ஆம்கோல் 7.25 இருக்குது. இப்போ 1/4 இன்ச்சு இங்கே ப்ளஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் வந்து இங்கேருந்து வரைஞ்சிக்கலாம். செஸ்ட்டுக்கும் இடுப்புக்கும் இங்கே கனெக்ட் பண்ணிக்கணும். இங்கே எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்க்கு இங்கே 3/4 இன்ச்சு நெக்கினுடைய ரவுண்டுக்கு இங்கே 3/4 இன்ச்சு எடுத்துகிட்டு இந்த ரவுண்டு வந்து லைட்டாக அதில் ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கணும் இந்த இடத்துல. இப்போ பேக் டாட்டு ரெண்டுக்கும் சென்ட்ரு. ஃபஸ்ட்டு 35.5 இங்கேருந்து 8.75 1 பாயிண்ட்டு மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிடணும். 8.75 1 பாயிண்ட் இங்கே பஸ்டோட இடம் இது. அதுக்கு கீழே வந்து டாட் இங்கே 1 இன்ச்சு டாட்டை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கணும். கீழே லைட்டாக வந்து ஒரு கிராஸ் கொடுத்துக்கணும். பேக்கை கட் பண்ணிடலாம். இந்த ஆம்கோல் ஷேப், இந்த ஷேப் இருந்ததை அப்படியே எடுத்துடணும்.
டாட்டா கட் பண்ணிக்கலாம், சைடையும் கட் பண்ணிக்கலாம், செஸ்டோட அளவையும் இங்கே கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் முடிஞ்சிட்டு இப்போ ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். இப்போ பிரின்சஸ் கட்டினுடைய ஃப்ரண்ட்டு வந்து பேப்பர் வச்சு கட் பண்ணிக்கிடுவோம். அப்புறமா லைனிங்கில் வந்து போட்டு பண்ணோம்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஊக்குப்பட்டிக்கிட்ட ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பேக் அப்படியே வச்சு காப்பி பண்ணிக்கலாம். நெக்கோட பாயிண்ட்டு, ஆம்கோலோட இடம், பேக் அப்படியே முதல்ல காப்பி பண்ணிக்கலாம். இது அக்ராஸ் செஸ்டினுடைய இடம், இங்கே செஸ்டோட லைனு, செஸ்டோட இடத்த எடுத்து வச்சுக்கணும். இது அக்ராஸ்னுடைய லைனு. இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட்டில் இங்கே இது பண்ணிவிட்டு சேம் அதே பொசிஷனை முதல்ல இங்கே மார்க் பண்ணிக்கணும். நெக் பாயிண்ட் எல்லாம் கரெக்டாக அப்படியே பண்ணிக்கலாம். இப்போ இங்கே 3 இன்ச்சு இருக்குது. நெக் பாயிண்டில் வந்து இங்கே 3, ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி இங்கே 2.5 இன்ச்சு வச்சுக்கணும். இந்த நெக்கினுடைய பாயிண்ட் இங்கே எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த நெக் ஷேப் இங்கேருந்து எடுத்துக்கணும்.
இப்போ மேலேருந்து 6.5 இன்ச்சு நெக்கினுடைய ஹைட்டு, 1/4 இன்ச்சு மேலே தள்ளி இந்த இடத்த எடுத்துக்கிட்டு இப்போ இங்கேருந்து நம்ம இதில் என்ன டிசைன் கொடுக்கணுமோ அந்த டிசைன் இங்கேருந்து கொடுத்துக்கலாம். இப்போ இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச்சு 1 இன்ச்சு நம்மளுக்கு என்ன அளவு தேவையோ அதை 1 இன்ச்சு கொடுக்கணும். இங்கே 1/4 இன்ச்சு தையல் பிடிச்சிருவோம். அப்போ 1.25 இன்ச்சு கரெக்டாக வரும். இங்கேருந்து 1 இன்ச்சு வச்சுட்டு இதில் கழுத்து மாடல் நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த ஷேப் கொடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் we shape கொடுக்குறேன். லைட்டாக ஸ்ட்ரைட்டாக எடுத்து இப்படி ரவுண்டு வேணாலும் கொடுத்துக்கலாம். இங்கே என்ன நம்மளுக்கு அந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கொடுத்துக்கலாம். நான் இங்கேருந்து லைட்டாக அப்படி we shape கொடுக்குறேன். இங்கே ஊக்கு பட்டிக்கு இதுக்கு இந்த பக்கம் ஊக்கு பட்டிக்கான ஸ்டிச்சிங் அலவன்ஸ் இதில் கொடுத்துட்றோம். இப்போ இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு, இங்கே ஒரு 1/2 இன்ச்சு கீழே இதில் ஒரு லைன் கொடுக்குறோம், இதில் ஒரு லைன் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஆம்கோலினுடைய ஷேப்பை இங்கேருந்து இந்த ஷேப்பை அப்படியே இதில் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இதில் பண்ணிக்கணும். இப்போ மேலேருந்து ஃப்ரண்ட்டோட ஹைட்டு இங்கேருந்து பேக்கு ஸ்டிச்சிங்கினுடைய அலவன்ஸ் இருக்கிற இடத்த இங்கே கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து 3/4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கணும். இப்போ மேலேருந்து பஸ்ட் பாயிண்டினுடைய ஹைட்டு 35.5, 8.75, 1 பாயிண்ட்டு ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச்சு கீழே தள்ளி பஸ்ட் பாயிண்ட்டோட இடத்த எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து அண்டர் பஸ்னுடைய இடம் எடுத்துக்கணும். 2.75, 1 பாயிண்ட் வந்து அண்டர் பஸ்னுடைய இடம்.
இந்த அண்டர் பஸ்டினுடைய இடத்தையும் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு 35.5 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இங்கேருந்து ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கணும். இப்போ பஸ்ட்டு பேக்கில் வந்து ஃபஸ்ட்டு 8.75 1.9 கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ 8.75 1.9 கொஞ்சம் கம்மியாக இருக்கிற அளவை இங்கே வச்சுட்டு 35.5 17.75 ப்ளஸ் இங்கேருந்து 1 இன்ச்சு இதில் வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த பஸ்ட்லேருந்து சைடினுடைய அளவை ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ இங்கே இந்த ஆம்கோலினுடைய பொசிஷன் இந்த ஹைட்டுக்கு கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து பஸ்ட் பாயிண்ட்டுக்கு பிரின்சஸ் கட்டினுடைய ஷேப் கொடுக்கணும். இப்போ இடுப்பு 28.5, இங்கேருந்து 28.5, இப்போ 7 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. மீதி இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே டாட்டுக்கு வந்து 2.25 1 பாயிண்ட் இருக்குது. இப்போ 2.75 டாட்டாக வச்சுக்கணும். இப்போ 1.25 1 பாயிண்ட் இந்த சைடு, 1.25 1 பாயிண்ட் இந்த சைடு. இந்த 1/4 இன்ச்சை வந்து இந்த பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இந்த பஸ்ட் பாயிண்ட்டுக்கிட்டேருந்து ஒரு 1/4 இன்ச்சு இங்கேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஸ்டிச்சிங் அலவன்ஸ் வந்து இதிலேருந்து அந்த ஸ்டிச்சிங் அலவன்ஸையும் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து டாட்னுடைய பொசிஷனை இதிலேருந்து டாட்டோட பொசிஷனை இங்கேருந்து கொடுத்துக்கணும். இப்போ இங்கே இடுப்பினுடைய அளவு இது.
இப்போ இங்கேருந்து டாட்டோடைய ஷேப்பு இங்கே இதில் அண்டர் பஸ்டினுடைய இடம் இங்கே எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்க்கணும். அண்டர் பஸ்ட்டில் இங்கேருந்து வைக்கணும். இப்போ இங்கே ஸ்டிச்சிங் லைன் வந்து இந்த இடத்துல இந்த கிராஸ்லேருந்து லைட்டாக கிராஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இங்கே கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அப்போ இங்கே 3 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. அந்த 3 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே வைக்கணும். இடுப்பு 28.5, 7 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ் அங்கேருந்து 3/4 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். 7 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ் அங்கேருந்து 3/4 இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அந்த ஷேப்பில் இருந்து நம்ம இங்கேருந்து பிரின்சஸ் கட்டினுடைய ஷேப் வரக்கூடிய இடம் இது. இந்த ஷேப்பை இதிலேருந்து நம்ம பிரின்சஸ் கட் எடுக்கணும். ஸோ அப்போ இதில் பிரின்சஸ்னுடைய ஷேப் இங்கேருந்து இதில் கொண்டு போகணும். இங்கே இந்த ஷேப் இதிலேருந்து கொடுத்துடணும். இங்கே இந்த ரவுண்ட் ஷேப் இதிலேருந்து இப்போ செஸ்ட்டுக்கும் இதுக்கும் இங்கே எக்ஸஸாக இருக்கிற அளவை பார்க்கணும். இங்கே 1/2 இன்ச்சு எக்ஸஸாக இருக்குது. அந்த 1/2 இன்ச்சை இங்கேருந்து கொடுக்கணும். ஸோ இங்கேருந்து இந்த ஷேப் கொடுத்துடணும். அந்த 1/2 இன்ச்சில் டச் பண்ணுற மாதிரி நம்ம இந்த பஸ்னுடைய இடத்துல இருந்து பஸ்ட் இடத்த கரெக்டாக டச் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்போது இந்த பஸ்னுடைய ஷேப்லேருந்து கரெக்டாக இந்த பீஸ் இங்கே போயிடும். இப்போது இங்கேருந்து இது ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 6 இன்ச்சு இருக்குது. அதே 6 இன்ச்சு வந்து இந்த சைடு ஷேப்பில் வந்து 6 இன்ச்சு வரக்கூடிய இடத்த இங்கே மார்க் பண்ணிக்கணும். ஸோ இப்போது இங்கேருந்து ஆம்கோல் லைனை வந்து செக் பண்ணிக்கணும்.
15 இன்ச்சு ஆம்கோல் இங்கேருந்து செக் பண்ணணும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிவிட்டு. 4 இன்ச்சு அரை பாயிண்ட்டு, அந்த 4 இன்ச்சு அரை பாயிண்ட்டு இங்கே வச்சுக்கணும். இதில் இது சரியாக இருக்கான்னு பார்க்கணும். 7.5 இன்ச்சு நம்மளுக்கு வருதான்னு பார்க்கணும். ஸோ இந்த 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. அந்த 1 பாயிண்ட்டை இங்கே கீழே இறக்கிக்கிட்டு இங்கே இந்த ஷேப்பு வந்து இதில் கொடுத்துட்டு ஸோ ஆம்கோலினுடைய ஷேப்பு இதில் கரெக்டாக வரைஞ்சிக்கணும். இப்போ நம்மளுக்கு இங்கே ஆம்கோலும் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த லைனில் கரெக்டாக வச்சுட்டு ஆம்கோல் ஷேப்பு வச்சுட்டு இங்கே கரெக்டாக வச்சிடணும். இப்போ இங்கே ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இந்த ஷேப்பு வர்ற மாதிரி இதில் கொடுத்துக்கணும். ஆம்கோலினுடைய பொசிஷன் இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே சைடையும் மார்க் பண்ணிக்கணும். இங்கே சைடோட இடத்தையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இப்போது இங்கே இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே இந்த ஹைட் பார்த்த மாதிரி கீழே இருந்து இந்த சென்டரில் இருந்து இந்த ரவுண்ட் ஷேப் இங்கே கீழே உள்ள அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே கரெக்டாக இந்த லைன் வரைக்கும் 5 இன்ச்சு இருக்குது. அதே 5 இன்ச்சை இங்கேருந்து இந்த லைனில் வைக்கணும். இப்போ லைட்டாக இங்கேருந்து இந்த பென் ஷேப் கொடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் இங்கேருந்து இந்த ஷேப்பு இங்கே கொடுத்துக்கணும். இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இதில் இந்த ஷேப்பு வந்து கரெக்டாக வர்ற மாதிரி கட் பண்ணிட்டோம்னா இந்த ஷேப் பிரின்சஸ்னுடைய ஷேப் நீட்டாக வந்துடும். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பக்கத்தை கட் பண்ணிக்கலாம். இங்கே 1 இன்ச் தள்ளிட்டு ஊக்குப்பட்டிட்ட டாட் கொடுத்துக்கலாம். லைட்டாக இதில் கிராஸ் கொடுத்துக்கலாம். லேசாக இதில் கிராஸ் கொடுத்துக்கலாம்.
இங்கே இந்த ஸ்டிச்சிங் பிடிக்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டு ஊக்குப்பட்டினுடைய தையல் உள்ள இடத்துக்கு வச்சுக்கிட்டு இங்கேருந்து இங்கே இதில் சென்டரை வந்து அர்க்காத்து பண்ணிக்கணும். அதே மாதிரி டாட்டோட இடத்தையும் அர்க்காத்து பண்ணிக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த போர்ஷன் கட் பண்ணிடலாம். சைடு அர்க்காத்து பண்ணிக்கணும். இங்கே இந்த சென்டரையும் அர்க்காத்து பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே லைனிங்கில் கட் பண்ணிடலாம். இந்த ரெண்டு பாகத்தையும் வந்து லைனிங்கில் வந்து கட் பண்ணணும். ரெண்டையும் வந்து ரெண்டு பாகத்தையும் இது மாதிரி டேசர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையல் தும்பு இங்கே வச்சுட்டு இதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ டாட்டுக்கு மார்க் பண்ண மார்க்கை இதில் டாட்க்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு இந்த மார்க் பண்ணிக்கலாம். இதை அப்படியே எப்பவும் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
கொஞ்சம் எடுத்து.
பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த டாட்டோட இருக்காத்து, இதெல்லாம் சென்டராக இருக்காத்து, ஸ்டிச்சிங்கோட இருக்காத்து எல்லாமே போட்டுக்கணும். இப்போ அடுத்த பாகத்தை கட் பண்ணிடலாம். இந்த சைடு கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் கட் பண்ணிக்கணும். இப்போது ஃப்ரண்ட் ஸ்கர்ட்னுடைய ஃப்ரண்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து கை எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ கை கட் பண்ணுறோம். மேலே இப்படி மார்க் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இந்த பிசுரெல்லாம் 10 இன்ச்சு கையினுடைய ஹைட்டு, 1/2 இன்ச்சு மேலே தையலுக்கு 10.5. எல்போ ஸ்லீவு கீழே ஸ்டிச்சிங்க்கு. ஆம்கோல் வந்து 15 இன்ச்சு, 1 இன்ச்சு மைனஸ்ஸு 7.5, 1 இன்ச்சு மைனஸ் 6.5, 6.5 இன்ச்சு இங்கே வைக்கிறோம். அரை இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் போட்டுக்கோங்க இந்த சைடில். இங்கேருந்து அரை இன்ச்சு, 15 இன்ச்சு ஆம்கோல், 7.5 இன்ச்சு இந்த லைனில் கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து 6.5, 6.5யில் பாதி 3.25. இந்த 3.25க்கு இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 3.25க்கு ஆஃப் இன்ச்சு சேர்த்து 3.75 தான் இருக்குது. அப்போ கை வந்து நார்மல் கையாக கட் பண்ணிக்கலாம். இந்த அரை இன்ச்சுக்கு மேலே 4 இன்ச்சு 4.25 இன்ச்சுன்னு வர்ற மாதிரி இந்த அளவு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கையோட கட்டிங் ஃபார்முலா மாறும். ஸோ இது இப்போ அரை இன்ச்சுக்குள்ளே இருக்கிறதுனால நார்மல் கையினுடைய மெத்தட்லேயே கட் பண்ணிடலாம். 6.25, 6.5, பாதி 3.25 ப்ளஸ் அரை இன்ச்சு இங்கே தள்ளிக்கணும். இப்போ இங்கேருந்து கீழே அரை இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு கையோட ஷேப்பை கட் பண்ணிக்கலாம். இதிலிருந்து இந்த மார்க்குக்கு உள்ளே வர்ற மாதிரியே இருக்கணும். கீழே வந்து இந்த இதிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடணும். இந்த மார்க்குக்கு நேரம் இப்படி ஸ்ட்ரெயிட் ஆயிடணும். அதே மாதிரி வந்து கவர் தட்டுக்கும் வந்து அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி இந்த ஸ்ட்ரைட்டில் ஸ்டார்ட் பண்ணி இந்த மார்க்குக்குள்ளே நிற்கணும். இந்த சைடில் வந்து அப்படியே இங்கேருந்து இதே ஷேப்பில் வந்து இங்கே ஜாயின் பண்ணிடணும். அப்போ இந்த ஆஃப் இன்ச்சுக்குள்ளேயே நின்றும் கை. கீழே 10 இன்ச்சு, கையோட ஷார்ட் கை நம்ம அளவெடுத்திருந்த அளவை இங்கேருந்து எடுத்துக்கணும். 5.5 இன்ச்சில் எடுத்துருக்குறோம். 5 இன்ச்சில் அந்த ஷார்ட் கையினுடைய அளவு வர்ற இடத்துல ஷார்ட் கையோட அளவை இதில் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே எடுத்திருக்க லூஸ் வந்து அப்படியே வைக்கணும். இங்கே 11.5 இன்ச்சு லூஸ் எடுத்திருக்கோம். அந்த 11.5 இன்ச்சு இங்கே அப்படியே வைக்கணும். ஸோ இப்போ கையினுடைய ஷேப் வந்து இந்த பெண்டு இங்கேருந்து ஆம்கோல்லேருந்து இது வரைக்கும் கரெக்டாக எடுத்துக்கணும். இதுக்கு இந்த பக்கம் வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். ஸோ கை வந்து அப்போ ரிங்கிள்ஸ் இருக்காது. இங்கேருந்து 1.5 இன்ச்சு தையல் தும்பு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் 1.5 இன்ச்சு தையல் தும்பு. கையை கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு கவார் தட்டு அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு ஒரு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் வந்து நீட்டாக இருக்கும். கையில் எல்போ ஸ்லீவில் வந்து ரிங்கிள்ஸ் இருக்காது. இப்போ ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்கலாம். இங்கே தையலுக்கு நேரம் வந்து கரெக்டாக வந்துடும். இங்கே மேலே தையல் தும்பு பிடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பாடியை இழுத்து கையை குளிர கொடுத்து அடித்தோம்னா கையில் ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் அளவும் சரியாக இருக்குது. பேக்கு, ஃப்ரண்ட்டு, இப்போ கை எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நீட்டாக இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.